Hey guys, welcome to Mouni Media. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு சூப்பர் டைரக்டராக ஆகணும் அப்படிங்கிற கனவுகளோட வந்து இப்போ ஒரு சூப்பர் ஆக்டராக வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய நம்ம கார்த்திக் சிவகுமார் அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவர் தமிழ் மூவிஸில் என்னென்ன பாடல்களை பாடியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இவரோட பர்சனல் லைஃப் பற்றியும் ஆக்டிங் கெரியர் பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இவர் 1977 சென்னையில் நம்ம ஆக்டர் சிவகுமார் மற்றும் லக்ஷ்மி அவர்களுக்கு இரண்டாவது மகனா பிறந்திருக்காரு. சிவகுமார் அவர்கள் ஒரு சூப்பர் ஆக்டர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம இவர் ஒரு சூப்பரான டிராயிங் ஆர்டிஸ்டும் கூட. இவருக்கு சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா இருக்காங்க. இவங்க நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு சூப்பரான ஆக்டர் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அண்ட் இவருக்கு பிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தங்கச்சி இருக்காங்க. இவங்க நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள்ல பாடல்களை பாடியிருக்காங்க. ஸோ இதை பத்தின டீட்டெயிலான வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இவர் 2011 ரஞ்சனி சின்னசாமி அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணியிருக்காரு. இவங்களுக்கு உமையாள் அப்படின்னு ஒரு மகளும் கந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகனும் இருக்காங்க. இப்போ இவரோட ஆக்டிங் கெரியர் பத்தி பார்க்கலாம். நம்ம Karthi அவர்கள் தன்னோட எலிமெண்ட்ரி அண்ட் செகண்டரி ஸ்கூல் எஜுகேஷனை பத்ம சேஷாத்ரி பாலபவன்ல கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. And Saint Pete's Anglo Indian higher secondary ஸ்கூல்ல தன்னோட ஸ்கூலை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இவர் சென்னையில் இருக்கக்கூடிய கிரசன்ட் இன்ஜினியரிங் காலேஜில் தன்னோட மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த காலேஜ் படிச்சுட்டு இருந்த டைம்ல இவர் கூட தெலுங்கு சூப்பர் ஸ்டாரான மகேஷ் பாபு அவர்கள் இவரோட கிளாஸ்மேட்டா இருந்திருக்காரு. இவர் தன்னோட பேச்சுலர்ஸ் டிகிரியை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா சென்னையில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் கன்சல்டன்ட்ல ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அந்த டைம்ல இவருக்கு மாசம் 5000 ரூபாய் சம்பளமா கிடைச்சிருக்கு. இவருக்கு இந்த ஒர்க்ல பெருசா எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லாம இருந்திருக்கு. அண்ட் இந்த சம்பளமும் இவருக்கு பத்தாம இருந்திருக்கு. அதனால வேற ஏதாச்சும் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காரு. இவருக்கு எப்பவுமே சினிமா துறைக்குள்ள ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்திருக்கு. ஆனா என்னவா வரணும் அப்படிங்கிற தெளிவு இல்லாம இருந்ததுனால இவருடைய அப்பாவான சிவகுமார் அவர்கள், நீ சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள போகணும் அப்படின்னா கண்டிப்பா உன்னோட எஜுகேஷனை நல்லபடியா முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. இதனால நம்ம Karthi அவர்கள் நியூயார்க்ல இருக்கக்கூடிய பிங்ஹம் டாம் யூனிவர்சிட்டியில தன்னோட மாஸ்டர்ஸ் டிகிரியை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. தன் அப்பாவோட ஆசைகளை நிறைவேற்றினதுக்கு அப்புறமா தன் கனவுகளை நிறைவேற்றுறதுக்காக Karthi அவர்கள் நியூயார்க்ல இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியில பேசிக் ஃபில்ம் மேக்கிங் கோர்சஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இவர் நம்ம தமிழ் சினிமாவில் வர்றதுக்கு முன்னாடி பார்ட் டைமா கிராஃபிக் டிசைனரா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. தன்னோட ஃபில்ம் மேக்கிங் கோர்சஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒரு டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிற கனவுகளோட நம்ம இந்தியாவுக்குள்ள வந்த Karthi அவர்கள் நம்ம தமிழ் சினிமாவோட லெஜெண்டரி டைரக்டரான மணிரத்னம் அவர்கள் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா இவர் ஜாயின் பண்ணியிருக்காரு. அண்ட் இவர் முதன் முதலா 2004 வெளியான ஆயுத எழுத்து அப்படிங்கிற படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா தன்னோட திரை வாழ்க்கையை தொடங்கியிருக்காரு. இந்த படத்துல இவர் ஒரு சின்ன ரோல்ல ஆக்டும் பண்ணியிருப்பாரு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா இவருக்கு நடிக்கிறதுக்காக நிறையவே ஆஃபர்ஸ் வந்திருக்கு.
ஆனால் இவர் ஒரு டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஆசையோட இருந்ததுனால இந்த ஆஃபர்ஸை பெருசாக கண்டுக்காம விட்டுருக்காரு. பட் இவரோட அப்பாவான சிவகுமார் அவர்கள், நம்ம எப்போ வேணா ஒரு மூவியை டைரக்ட் பண்ண முடியும், ஆனால் வயசானதுக்கு அப்புறமா எந்த படங்களையும் நடிக்கிறதுக்கான சான்ஸ் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதனால கார்த்தி அவர்களும் படங்கள்ல நடிக்கிறதுக்கு சம்மதிச்சிருக்காரு. ஸோ இவர் முதன் முதலா 2005 நம்ம அமீர் அவர்கள் டைரக்ஷன் பண்ண பருத்தி வீரன் அப்படிங்கிற படத்துல தன்னோட ஆக்டிங் கெரியரை ஸ்டார்ட் பண்ணாரு. இந்த படத்துல பிரியாமணி அவர்கள் இவர் கூட லீடிங் ரோல்ல சேர்ந்து ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த படம் 2005 முடிஞ்சிருந்தாலும் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் காரணமா 2007 தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்தை பார்த்த நிறைய பேர் கார்த்தி அவர்களுக்கு இது ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே பாசிட்டிவான ரிவ்யூஸை கொடுத்தாங்க. இந்த ஒரே படத்துல நம்ம கார்த்தி அவர்கள் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாவும் ரொமான்டிக் ஹீரோவாவும் ஒரு காமெடியனாவும் கலக்கி இருப்பாரு. ஸோ இதுக்கப்புறம் நிறைய படங்கள் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இவரை தேடி வந்துச்சு. நம்ம கார்த்தி அவர்கள் 2004 இருந்து இப்போ வரைக்கும் மொத்தமாக 35 படங்கள் நடிச்சிருக்காரு. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம். 2007 பருத்தி வீரன் வெளிவந்ததுக்கு அப்புறமா நம்ம செல்வராகவன் அவர்கள் டைரக்ஷன் பண்ண ஆயிரத்தில் ஒருவன் அப்படிங்கிற படத்துல இவர் கமிட் ஆகியிருக்காரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 வருஷங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால இவர் 3 வருஷம் வேற எந்த படத்துலையுமே கமிட் ஆகாம இருந்திருக்காரு. இந்த படம் 2010 ரிலீஸ் ஆச்சு. அண்ட் இந்த இயர்லயே பையா மற்றும் நான் மகான் அல்ல இந்த படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்காரு. 2011 சிறுத்தை மற்றும் கோ மூவில இவர் ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸா வந்திருப்பாரு. 2012 சகுனி அப்படிங்கிற படத்துல ஆக்ட் பண்ணியிருக்காரு. 2013 அலெக்ஸ் பாண்டியன், ஆலினால் அழகு ராஜா மற்றும் பிரியாணி இந்த படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்காரு. 2014 மெட்ராஸ் அப்படிங்கிற படத்துல ஆக்ட் பண்ணியிருக்காரு. 2015 கொம்பன் மூவில ஆக்ட் பண்ணியிருக்காரு. 2016 தோழா அப்படிங்கிற படத்துல ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அதே இயர்ல காஷ்மோரா அப்படிங்கிற மூவியும் ஆக்ட் பண்ணியிருக்காரு. 2017 காற்று வெளியிடை மற்றும் தீரன் அதிகாரம் 1 இந்த படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டு படங்களுமே வேற லெவலில் ஹிட் ஆச்சு. அண்ட் 2018 கடைக்குட்டி சிங்கம் அப்படிங்கிற படத்துல ஆக்ட் பண்ணியிருக்காரு. 2019 தேவ், கைதி மற்றும் தம்பி இந்த படங்கள்ல ஆக்ட் பண்ணியிருக்காரு. 2021 சுல்தான் படம், 2022 விருமன், பொன்னியின் செல்வன் பார்ட் 1 மற்றும் சர்தார் இந்த படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்காரு. 2023 பொன்னியின் செல்வன் பார்ட் 2 மற்றும் ஜப்பான் இந்த படங்கள் ஆக்ட் பண்ணியிருக்காரு. 2024 மெய்யழகன் மற்றும் கங்குவா இந்த படத்துலையும் இவர் ஒரு கேமியோ அப்பியரன்ஸ்ல வந்திருப்பாரு. அண்ட் 2025 ஹிட் the third case அப்படிங்கிற ஒரு தெலுங்கு மூவில இவர் கேமியோ அப்பியரன்ஸ்ல வந்திருக்காரு. அண்ட் 2026 வா வாத்தியாரே அப்படிங்கிற ஒரு படத்துல ஆக்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறமா இவரோட அப்கமிங் மூவியான சர்தார் பார்ட் 2 மற்றும் மார்ஷல் இந்த படங்கள்ல இவர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
இப்போ இவர் என்னென்ன படங்களில் என்னென்ன பாடல்களை பாடினாரு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இவர் நடித்த பருத்தி வீரன் படத்தில் வேற லெவல் சூப்பர் ஹிட்டான ஊரோரம் புளியமரம் அப்படிங்கிற பாடலை இவர் பாடியிருக்காரு. அண்ட் சகுனி மூவியில் கந்தா காரவடை அப்படிங்கிற ஒரு பாடலை பாடியிருக்காரு. பிரியாணி மூவியில் மிசிசிப்பி அப்படிங்கிற ஒரு பாடலை தமிழ் மற்றும் தெலுங்கு வேர்ஷனில் பாடியிருக்காரு. அண்ட் இவர்களோட அண்ணியான ஜோதிகா அவர்கள் நடித்த மகளிர் மட்டும் அப்படிங்கிற படத்தில் குபு குபு அப்படிங்கிற ஒரு பாடலை பாடியிருக்காரு. அண்ட் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு படத்தில் சா சா சரே அப்படிங்கிற ஒரு பாடலை பாடியிருக்காரு. இந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்ட் ஒகே ஒக்க ஜீவித்தம் அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படத்தில் மாறி போயே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலை பாடியிருக்காரு. அண்ட் சர்தார் மூவில ஏறுமயில் ஏறி அப்படிங்கிற ஒரு பாடலை பாடியிருக்காரு. லாஸ்டா 2023 இவர் நடித்த ஜப்பான் மூவில டச்சிங் டச்சிங் அப்படிங்கிற பாடலை தெலுங்கு வெர்ஷன்ல இவர் பாடி கொடுத்திருக்காரு. இவர் ஒரு சூப்பரான சிங்கர் மட்டும் கிடையாதுங்க, இவர் நிறைய படங்கள்ல சில பேருக்கு டப்பிங் ஆர்டிஸ்டாவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. 2012 தன்னோட அண்ணாவான சூர்யா அவர்கள் நடித்த மாற்றான் படத்துல தெலுங்கு வெர்ஷன்ல இவர் தான் சூர்யா அவர்களுக்கு டப் பண்ணியிருக்காரு. அண்ட் 2022 நம்ம கமல்ஹாசன் அவர்களோட நடிப்புல வெளிவந்து வேற லெவல் ஹிட்டான விக்ரம் மூவில டில்லி அப்படிங்கிற ஒரு கேரக்டருக்கு இவர் தான் வாய்ஸ் கொடுத்திருக்காரு. அண்ட் 2023 வெளியான மார்க் ஆண்டனி படத்துல ஸ்டோரி நரேட் பண்றவரோட வாய்ஸ் இவரோடது தான். அண்ட் 2025 3BHK மூவிலையும் அந்த படத்துல வரக்கூடிய நரேட்டரோட வாய்ஸ் இவரோடது தான். இப்போ இவர் என்னென்ன அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இவர் 3 ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காரு, ஒரு தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்டு வாங்கியிருக்காரு, அண்ட் ஒரு விஜய் டெலிவிஷன் அவார்டு வாங்கியிருக்காரு. அண்ட் சைமா கிரிட்டிக்ஸ்ல பெஸ்ட் ஆக்டருக்கான அவார்டு வாங்கியிருக்காரு, ஒரு எடிசன் அவார்டு வாங்கியிருக்காரு. லாஸ்டா இவர் ஆக்ட் பண்ண கைதி மூவிக்காக பெஸ்ட் ஆக்டருக்கான நார்வே தமிழ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவார்டை இவர் வின் பண்ணியிருக்காரு. ஸோ அவ்வளோதாங்க, நம்ம Karthi அவர்கள் ஆக்ட் பண்ண எந்த மூவி அண்ட் இவர் பாடின எந்த பாடல் உங்களோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க எங்கள் மௌனி மீடியாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.